உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா ராவணச்சி. நான் கோவை மாவட்டத்திலேருந்து கவுண்டபாளையம் தொகுதியிலிருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் சமீப காலமாக பெரியாருக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு தமிழ் தேசியர்களும் தமிழ் தேசிய அரசியலையும் வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக தங்கள் ஊடகத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா, இப்போ விஜய் பதி விஜய் பார்வதி வந்து சொல்லியிருக்காங்க, பெரியார்னால தான் வந்துட்டு பெரியார்னால மணியம்மையினால தான் இப்போ நம்ம சோசியல் மீடியாவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எந்தவித ஒரு சமூக ஒரு பொறுப்பான ஒரு செய்தியோ இல்லாட்டி வந்துட்டு ஒரு அடிப்படை அறிவே இல்லாத செய்தியோ தான் வந்து கடத்திட்டு இருக்காங்க. ஏதோ அவங்க காசு கொடுத்துட்டாங்க, அதுக்கு நம்ம வந்துட்டு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாட்டுக்கு பெரியாருக்கு ஆதரவாக ஒரு செய்தியை ஒரு காணொலியை எடுத்து போட்டுறாங்க போட்டுடுறாங்க. நம்ம மக்கள் எல்லாத்துலயும் தெளிவா இருக்காங்க. தமிழ் தேசிய அரசியல்ல பயணிக்கும் போது இது என்னடா மார்க் சூக்கம்பருக்கு வந்த ஆஹ் கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு அது கலாய்க்கும் விதமாகவும் எடுத்து பதில் தெளிவாக கொடுத்துட்றாங்க நம்ம மக்கள் அப்படிங்கிறது. தமிழ் தேசியம் வந்துட்டு எங்கிருந்து ஆரம்பிக்குங்கிறது வந்துட்டு நம்ம தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் சரி நம்ம உறவுகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப தெளிவா தெளிவா வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பெரியாருக்கு முன்னாடி பின்னாடி வந்துட்டு எவ்வளவு பெரிய அரசியலை வந்து மறைக்கப்பட்டிருக்குங்கிறத மக்கள் நல்லாவே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. பகுத்தறிவு பேசுன பகுத்தறிவு தந்தை பெரியார் அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், எந்த சூழ்நிலைக்கு இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை வந்துட்டு சொல்லுவாங்களா? அப்ப இதுக்காகலாம் வந்துட்டு கேட்டா இவங்க திராவிடவாதிகள் என்ன பதில் சொல்லுவாங்க? வரலாற்றையே பொய்யா பேசுறாங்க அப்படிங்கலாம் சொல்றாங்க. வரலாற்றை பொய் பேசுனா அப்ப இந்த வரலாறுல யாரு பேசுவா? பெண் உரிமை பேசுனாங்க, பகுத்தறிவு பேசுனாங்க, இதெல்லாம் பேசுனாங்க. அப்ப இந்த வரலாறை பத்தி யார் பேசுறது? இதெல்லாம் கேட்டதுக்கு எந்த பதிலும் இல்லை. கரிகாலன் வந்துட்டு அஹ் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வச்சு நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்துட்டு ரொம்ப அஹ் இந்து மணியரசன், அஹ் சாவாக்கர் மணியரசன் இப்படிலாம் வந்து பேசுறாரு. இப்ப இப்ப பாலமேடு அப்புறம் அலங்காநல்லூர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அஹ் ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டு நம்ம தமிழர்களோட அஹ் தமிழர்கள் சாதியை சேர்ந்த மக்களோட மாடுகளை வந்து வெளியிடல. ஆயிரம் மாடுகளை வெளி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க விளையாட்டுக்கு. ஆனா ஒரு ஐநூறுக்கு மேல எனக்கு தெரிஞ்சு எந்த மாடுகளையும் வந்து மாடு பிடி மாடு பிடியர்களும் மாடு பிடிக்க விடவே கிடையாது, மாடுகளை உள்ள விடவே கிடையாது. இதுல கொடுமை என்னன்னா, இன்பநிதிக்காக அந்த மாவட்ட ஆட்சியரை எந்திரிக்க வச்சுட்டு ப வெகு நேரமா எந்திரிக்க வச்சு நிக்க வச்சுட்டு இன்பநிதிக்கு ஜூஸ் கொடுக்கறதும் தண்ணி கொடுக்கறதும் அவங்கள அக்கறையா பாத்துக்கிறதுக்கும் இதுக்காக தான் ஆட்சியர் வந்து அமர்த்தப்படுதா? இதற்காக தான் வந்துட்டு அரச வந்துட்டு நடத்தப்படுதா? இன்பநிதிக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொல்லிட்டு இருந்தவங்க, ஊபிஎஸ் வந்து சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இன்பநிதிக்காக வந்துட்டு வருங்கால இது இப்பயே ஆரம்பிச்சுட்டானுங்க. அதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்பநிதிக்கு வந்துட்டு ஸோ கொச்சையா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு கொடுமையா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த எலும் ஈரோடு ஈரோடு மனு தாக்கலுக்கு போகும்போது என்ன நாத்தக்கா கூட எல்லாம் போட்டி போடணுமா, கால கொடுமையா இருக்கு, எனக்கு கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த ஆளு மனு தாக்கல் பண்ணும்போது எலுமிச்சம்பழம் தூக்கிட்டு கொண்டு போய் மனு தாக்கல் பண்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியோட விஷயங்கள் எல்லாமே இப்போ முற்றிலுமாக மூடப்பட்டுருச்சு. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்றா, அண்ணா யூனிவர்சிட்டி சந்தேக அந்த சொல்றது இந்த குற்றத்தை வந்துட்டு வெளியே கொண்டு வரக்கூடாது. எனக்கு என்ன லூலு குரூப் தான் அதுல லிங்க்ல இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அச்சத்தினாலேயே சுபவீ வந்து அந்த இதை போட்டிருக்காங்க, பொதுக்கூட்டத்தை போட்டிருக்காங்க. பொதுக்கூட்டம் போட்டது வந்துட்டு இப்ப அந்த ஒரு கூட்டத்தினால பெரியார் முற்றிலும் சீமான் அண்ணா வந்து அடிச்சு ஒடிச்சிட்டாங்க அடிச்சு ஒடிச்சிட்டாங்க. அது மணியரசனை எப்பயுமே ஆதாரத்தோட தெளிவா கே கேட்கக்கூடிய நபர் தான். இந்த பெரியாரை பத்தினா இருக்கட்டும், திராவிட கழகத்தை பத்தியா இருக்கட்டும், வீரமணி பத்தியா இருக்கட்டும், எல்லாமே. இப்ப சீமான் அண்ணாவும் சேர்ந்து நம்ம வெளிப்படையா எடுத்து உடைச்ச உடனே இவனுங்க கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்ப இந்த இடத்துல வந்துட்டு பகு என்ன சொல்றது, ஒரு பகுத்தறிவா பேசுற கட்சி, சமத்துவம் பேசுற கட்சி, பெண் உரிமை பேசுற கட்சி, ஒரு கட்சி வந்து ஆஹ் அதிகாரப்பூர்வமா மக்களோட பிரச்சனைக்கு நிக்குது அப்படின்னா எதுக்கு இவ்வளவு பயப்படணும்? ஏன் நிக்கிறதுக்கு பயந்துட்டு ஒடுக்குமுறை பண்ணணும்? இவ்வளோ பேசுறீங்கல்ல, வந்து பிஜேபி பி டீமு அது இதுன்னு சொல்றீங்கல்ல, ஏன் இன்னும் உங்களோட கொள்கை பிடிப்பை காமிச்சு போட்டியில நிக்க வச்சு ஜெயிக்க வேண்டியதானா? எதுக்கு நம்ம இவ்வளோ வந்து அடக்குமுறை பண்ணி அடக்குமுறை பண்ணலாம் இல்ல ஆஹ் என்ன சொல்றது, நல்லா நடிக்கிறீங்க இந்த மாதிரி. ஆஹ்
இல்ல, என்ன அடக்குமுறை பண்றாங்க?
அடக்குமுறை எந்த மாதிரினா, இப்ப நம்ம இந்த இந்திய கட்டமைப்புல பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல யார் வேணா நிக்கலாம், அது ஜனநாயகப்படி யார் வேணா நிக்கலாம். ஆனா ஒரு எலெக்ஷன்ல நின்னவங்க அவங்க எலெக்ஷனுக்கா பிரச்சாரம் பண்ண போறாங்க, மக்களை பார்த்து நாங்க இந்த கட்சியில இருக்கோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துவங்க, எங்களுக்கு எலெக்ஷன் வைக்கிறது எதுக்கு? மக்களுடைய ஆட்சியை வந்துட்டு மக்களோட குறைய அதை நிறைவேற்றுறதுக்காக தான் நம்ம எலெக்ஷனே வைக்கிறோம். யார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரை ஆ- ஆளை வச்சுதான் அந்த குடியுரிமையை வந்து நம்ம கேட்கிறோம். அதுக்கே இங்க வந்து கேள்விக்குறியாகுது. இப்ப நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறவங்க அவங்க போய் மக்களை சந்திச்சு எனக்கு வாக்கு செலுத்துங்க, அது வந்து மிகப்பெரிய வந்து குற்றவாளித்தனமாகவும் பிரச்சாரத்துக்கு போறவங்களை அனுமதி மறுக்கப்படுறது. இப்ப திமுக காரங்க போராட்டம் பண்ணாலும், இல்லாட்டி திமுக காரன் பிரச்சாரம் பண்ணாலும், இல்லாட்டி பிஜேபியே பிரச்சாரம் பண்ணாலும் மகா கும்பத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய விளம்பர பலகை. நீ இந்த பிஜேபிய வந்துட்டு எதிர்க்கிறேன், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு மூச்சுக்கு முந்நூறு டைம் பேசுற, பிஜேபி உள்ள வந்துரும் பிஜேபி உள்ள வந்துரும் சொல்லிட்டு தான் நீ ஆட்சிக்கே வந்த. அப்படி இருக்கும்போது மகா கும்பம் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, அங்க இருக்கிற மகா கும்பம் நிகழ்வுக்கு எதுக்கு இது தமிழ்நாட்டுல நீ வந்துட்டு விளம்பர பலகை வைக்கணும்? அப்ப நீ யாருக்கான ஆட்சி? அவங்களுக்கெல்லாம் நிம்மதியா நீ ஆர்எஸ்எஸ்க்கு விடும்பொழுது ஆஹ் இவங்க ஆட்சி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் தேருக்கு ஊர்வலமும் இவங்க தான் பர்மிஷன் விட்டாங்க. இத்தனை அநியாயங்கள் நடக்குது. ஆனா இதெல்லாம் எதிர்த்து ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் செம்ம எதிரியா எதிர்க்கிற ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி வாழ்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல மக்களிடையே பேசக்கூடாது, மக்களை பார்க்க போ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுப்பு தெரி தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தெரிவிச்சு அத்தனை போலீஸ்கள், அத்தனை ஃபிளையிங் ஸ்குவாட்ஸ், எதுக்கு பின்னாடியே சுத்துற, எதுக்கு வந்துட்டு கேமராவும் கையுமா போலீஸ்காரங்க நீங்க ஏன் சுத்துறீங்க? ஒரு ஒரு பேட்டி கொடுக்கறது கூட அனுமதி இல்லாம பேட்டி கொடுக்குற இடத்துல பேட்டி கொடுக்கும் போது இவங்க எடுக்கக்கூடாது, பதிவு பண்ணக்கூடாது, இவங்க எதுக்கு பதிவு பண்றாங்க? அப்ப இதெல்லாம் உள் உள்ள என்ன சொல்றது, இவங்க பதிவு பண்ணி ஒரு வன்மமா செயல்படுற விதமாதான் கைக்கூலியாதான் இந்த காவலர்களும் ஃபிளையிங் ஸ்குவாட்ஸ், இந்த எலெக்ஷன் கமிஷன் எல்லாமே இருக்கு. இது அப்ப இந்த ஜனநாயகம் சொல்றீங்க, மூச்சுக்கு முந்நூறு டைம் பேசுறது, இந்த சமத்துவம் பேசுறது, சமநீதி இதெல்லாமே பேச, பெண்ணுரிமை பேசுறது, இதெல்லாமே கேள்விக்குறி ஒன்றுதான். அப்ப இந்த கொள்கைக்கும் இந்த ஆட்சிக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மக்கள் இவங்க இந்த இந்த அரசியல் களம் எல்லாம் எப்படி இருக்குன்னு வந்துட்டு உன்னிப்பா கவனிச்சு பார்த்தாதான் முடியும். ஏன்னா இப்ப மேலோட்டமா சொல்லிட்டு போயிடுறாங்க பாருங்க, இப்ப எல்லாம் இவர் வந்து பெரியாரை தாக்கி பேசிட்டாரு, அண்ணன் வந்து பெரியாரை தாக்கி பேசிட்டாங்க, அப்ப என்னன்னா இவங்களும் அதிமுகவும் எதிர்த்து போ இது பண்ணல, எலெக்ஷன்ல நிக்கல, பாஜகவும் நிக்கல, அதிமுக பாஜக இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்துட்டு அண்ணன் நிக்கிறாரு, அப்ப இவங்க எல்லாம் பிஜேபி பி டீம் இல்ல, பிஜேபி கூட இவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துடுறாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எந்த பெர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. மக்களுக்கு சரிசமமா எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி இப்ப நல்லா வலுப்பெற்று வந்து நிக்குது களத்துல. அப்ப மக்கள் எல்லாமே வந்துட்டு இந்த இந்த சூழல்ல இந்த அரசியல் கட்டத்துல நாதக கட்சிக்கு நீங்க வாக்கு போட்டீங்கன்னா மிகப்பெரிய வலுப்பெற்ற தமிழர்கள் ஆட்சியா அமையுங்கிறது என்னோட முழு நம்பிக்கை.
அவங்க அனுமதி கொடுக்காம நீங்க போய் பரப்புரை பண்ணீங்க, இல்ல அனுமதி வாங்கியிருக்காங்களா அவங்க?
முன்னாடி அனுமதி கேட்டு பரப்புரை பண்ணியிருக்கோம், அனுமதி கேட்டு எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். அதுக்குமே வந்துட்டு அவ்வளோ திட்டவட்டமா வந்துட்டு நம்மள வேலை செய்ய விடலை, செயல களத்துல ஈடுபட விடலை. இப்போ வந்துட்டு ஆஹ் இந்த இன்றைய இன்றைய நாளுக்கெல்லாம் வந்துட்டு அனுமதி கேட்டிருந்தோம், இந்த இடத்துல நாங்கள் பண்ண போறோம் சொன்னா அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. மனு தாக்கல் அப்பயே வந்துட்டு மறுக்கப்பட்டுருச்சு. எல்லா விதத்திலையும் முடக்கப்படுறாங்க. இப்ப எந்த கட்சியுமே போட்டியிடல, நாம் தமிழர் கட்சி தான் எதிர்த்து போட்டியிட போறாங்க. அப்பயுமே மறுக்கப்பட்டு நீங்க இல்ல, நீங்க இந்த இங்க போகக்கூடாது, இத்தனை நபர்கள் போகக்கூடாது, இத்தனை வண்டி போகக்கூடாது, இந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடாது, இவ்வளோ கண்டிஷன்ஸ் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் போடப்படுது. ஆளுங்கட்சிக்கு இருந்தா போடப்படவே படாது.
சீமான் அவர்கள் வீடு வந்து முற்றுகையிடப்படுறாங்க, அதை பத்தி
ஆமா, ஆஹ் இப் அதான் சொல்றேன் பாத்தீங்களா, இப்ப அந்த லூலு குரூப் அந்த குற்றவாளிகளை வந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக தான் அண்ணா பல்கலைக்கழகம் இதுல தப்பிக்க வைக்கிறதுக்காக தான் அந்த பொதுக்கூட்டம் போடப்பட்டுச்சு. அதை மடைமாற்றும் விதமாக தான் சுப வீ வந்து போட்டிருக்காரு, உறுதியா நான் சொல்றேன். ஆஹ் இந்த மடைமாற்றம் வந்து போட்டதுக்கு அப்புறம் இப்ப இந்த நடுநிலைவாதிகள் என்று சொல்லக்கூடிய இந்த மே பதினேழு இயக்கம், அதுக்கப்புறம் இந்த கோவை ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், எல்லாருமே கொளத்தூர் மணியா இருக்கட்டும், சுபவீ, எல்லாருமே வந்துட்டு ஒன்று கூடி, அதாவது தமிழர்கள் உணர்வா அரசியல் பேசினா, தமிழர்கள் உணர்வா போராட்டத்தில் நின்னா, தமிழர்கள் உணர்வா வந்துட்டு அவங்களோட வேண்டுதலை கேட்டாலோ முன் வச்சாலோ அது இனவெறியா இருக்கு, இனவெறியா தூண்டப்படுது சோசியல் மீடியால. இப்ப விஜய் பார்வதி அப்படிதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபேக்கா வந்துட்டு பெரியார் அடிச்சு பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம். இல்ல, நீங்க ஃபேம ஃபேமஸ் ஆகுறவங்க பாத்தீங்கன்னா பெரியார் சப்போர்ட் பண்ணி பேசினாதான் ஃபேமஸ் பண்றவதுக்கே இந்த சோசியல் மீடியா இருக்கு. எதிர்த்து பேசினா இவங்க பண்ணி விட மாட்டாங்க, அவங்களை கேலி கூத்தா ஆக்கி விடுறதா இவங்களோட அரசியலோட மையப்புள்ளியாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த திரா திராவிட சித்தாந்தத்தை வளர்க்கணும்னு சொல்லியே எல்லாமே கட்டமைக்கப்பட்டு இன்று ஆஹ் சீமான் அண்ணா வந்து அடிச்சு பேசினவுடனே, பெரியார் அடிச்சு பேசினவுடனே இருபத்தி ரெண்டாம் தேதி எவ்வளோ என்ன சொல்றது, பகுத்தறிவா நாங்க பேசுறோம், பகுத்தறிவா நாங்க பண்றோம், மக்களுக்காக நிக்கிறோம்னு சொன்ன இயக்கங்கள் எல்லாம் சல்லி சல்லியாக அவங்களோட முகத்திரைகள் வந்து கிழிக்கப்பட்டு பெரியார் ஒற்றை மனிதருக்காக இருக்கிற அரசியல்ல நிகழ்வுல இருக்கிற மக்களோட பிரச்சனைகளை பேசாம டங்ஸ்டன் இஷ்யூவா இருக்கட்டும், அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவா இருக்கட்டும், ஆர் என் ரவிக்கு இவங்க ப்ரொடெஸ்ட் பண்றதெல்லாம் சுத்த நாடகம். கரெக்டா ஏதாவது முக்கியமான பெரிய விஷயம் போராட்டம் போயிட்டு இருக்குன்னா தமிழ்நாட்டுல இந்த டங்ஸ்டன் இஷ்யூவா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இல்லாட்டி கார்பரேஷன் இஷ்யூவா இருக்கட்டும், கரெக்டா ஆர் என் ரவியை வந்துட்டு ஆஹ் தமிழ் தாயத்தை கேவலப்படுத்திட்டாரு, தமிழ் தமிழ்நாட்டு சட்டசபையை வந்து கேவ கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டு அடுத்த நாளே பெர்மிஷன் கொடுக்குறாங்க. நமக்கு இப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கே பெர்மிஷன் கொடுக்காத தமிழ்நாடு போலீஸ் அவங்களுக்கு அடுத்த நாளே கொடுத்துடுறாங்க, உடனே பண்ணிடுறாங்க. சரி, இது வந்துட்டு அவங்க இது எப்படி மடை மாட்டுறாங்க அப்படின்னா, நாங்க வந்துட்டு தெரியாம பண்ணிட்டோம், பெர்மிஷன் கொடுக்காம பண்ணிட்டோம், அதனால எங்க மேல வழக்கு போட்டுருச்சு, காவல்துறை வழக்கு போட்டுருச்சுன்னு சொல்றாங்க. சரி, போட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க, போட்டதுக்கு உறுதியே கிடையாது, செக் பண்ணா இருக்கவே இருக்காது, அவங்க மேல கேஸ் இல்லவே இல்லை, எல்லாம் அட்டை பொய், அட்டை பொய்க்கான அரசு வந்து நடந்துட்டு இருக்கு இப்ப. இதெல்லாம் கேள்வி கேட்கல, இதை பத்தி எல்லாம் எந்த கேள்வியும் இந்த மக்கள் நல இயக்கங்கள்னு சொல்லக்கூடிய மே பதினேழோ எந்த இயக்கங்களும் கேள்வி கேட்கல. பெரியார ஒருத்தரை எதிர்த்து பேசிட்டான்னு சொல்லிட்டு இந்த மொத்த கும்பலும் கதறிட்டு வீட்டை போய் முற்றுகையிடுறாங்க. இது எந்த விதத்துல நீங்க சொல்ற அந்த சமூக நல சமூக நல பகுத்தறிவு இயக்கம் சொல்றீங்களா, அது எந்த விதத்துல? நீங்க கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடலாம், அவங்க வீட்டை முற்றுகையிடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு கருத்தா பதில் சொல்லி நீ வெளியே வரலாம். அது விட்டு உருவ பொம்மை அடிக்கிறதும் அவனோட என்ன சொல்றது ஒரு ஆபாசமான புகைப்படத்தை எடிட் பண்ணி ஊர் முழுக்க ஒட்டுறதும் இந்த திராவிட கும்பல்கள், திராவிட கும்பல் இயக்கங்கள், கட்சிகள் எல்லாமே.
இப்ப இந்த இடத்துல இவங்க கிட்ட நாகரிகம் என்பது இவ்வளவுதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். இவங்க கிட்ட நாகரிகம்ங்கிறது சுத்தமா எதிர்பார்க்க முடியாது. ஆஹ் இன்றைய அரசியல் களம் பாத்தீங்கன்னா இப்ப ஆராசாவே வந்துட்டு மேடையில ஏறி சொல்லியிருக்காப்ல என்னன்னா வந்துட்டு சித்தாந்தங்கள் வந்து தோற்பதில்லை, சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய தலைவர்கள் தான் தோற்கிறாங்க, அதனால சித்தாந்தங்கள் வந்து வலுவிற்று போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. வலுவிற்று போகுது. அதுக்கேற்பதான் வந்துட்டு இன்றைய அரசியல் சூழலில் திராவிடமா இருக்கட்டும், இல்ல கம்யூனிசமா இருக்கட்டும், இல்லாட்டி பாஜகவினரா இருக்கட்டும், அவர்கள் சித்தாந்தம் கடைபிடிக்கும் பொழுது ஊழல் உட்பட ஊழல்வாதிகளாக, ஊழலுக்கு ஒரு பண பதவி அந்த ஆசைகளுக்கு உட்பட்டு அவங்க செயல்படுறதுனால அவங்களோட அஹ், மக்களோட நலன்கிறது குறைந்து வருகிறது. இவங்க கூட்டமா சேர்ந்து கூட ஆல் இந்தியா பார்ட்டிஸை வந்து அலி அலியன்ஸ் வச்சிருந்தாலுமே இவங்களோட பார்ட்டிஸ் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல, அவங்களோட கருத்தியலை எடுத்து சொல்ல முடியல. ஏன்னா அங்க சித்தாந்தம் பின்பற்றக்கூடிய தலைவர்களா இருக்கட்டும், சித்தாந்தமும் பொய்யா பரப்பப்படுது. அப்ப அந்த இடத்துல ஒற்றை தலைமையாக, ஒற்றை கட்சியாக நாம் தமிழர் கட்சி எந்த கட்சிகளோடும் கூட்டு வைக்காம வந்ததிலிருந்து, ஆரம்பத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட நேரத்திலிருந்து இன்று வரை மக்கள் நலனுக்காக மட்டும், தமிழர் நலனுக்காக மட்டும், தமிழ் தேசத்திற்கு மட்டுமே எந்த கூட்டமும் இல்லாம, சமரசம் இல்லாம கட்சியில அஹ், அஹ், ஆட்சிக்காக நடமாடுறதா இருக்கட்டும், களத்துல நடமாடுறதா இருக்கட்டும், பின்பற்றி வர்றதுனாலதான் இன்று திராவிட கும்பலா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கும்பலா இருக்கட்டும், எவ்வளோ பொய்களை புரட்டுனாலும் மக்களோட நிக்கிறதுனால ஆட்சிக்கு அமர்றதுக்கு நெருங்கி இருக்கு. மக்கள் இந்த இந்த கட்சிகள் வந்து வீழாம இருக்கு அப்படிங்கிறதான் ஆஹ் சொல்லிக்கணும்.
நன்றி.
நன்றி நன்றி.